ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். 30 அடி ரோட்டுக்கு மேலே 2BHK with car பார்க்கிங்கோட நமக்கு லோ பட்ஜெட்டில் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரவணம்பட்டியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 4.5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு ஹால்லேருந்து பெட்ரூம்லேருந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து எல்லாமே வந்து ஃபிட்டிங்லேருந்து எல்லாமே குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் செங்கல் செட்டிநாடு சிமெண்ட்டில் கட்டியிருக்க இந்த வீட்டை தாங்க நம்ம இன்றைக்கி ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. 30 அடி ரோட்டுக்கு மேலே லோ பட்ஜெட் வீடுங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக போகிற சொந்தாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேருங்க. நல்லா மாசாக நமக்கு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. 22க்கு 39 டைமென்ஷனில் 2 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீட்டை 800 square feet build up area plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாசாக நேர்த்தியே எலிவேஷன் டிசைன் நச்சுன்னு லேசர் கட்டோட நமக்கு வால் பெயிண்டிங் டிசைன் எலிவேஷனில் பின்னி பெடல் எடுத்து இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. டிடிசி போர்டு பிளான் அப்படி எல்லாமே இருக்குங்க இந்த வீட்டுக்கு. நல்லா நேர்த்தி அந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. சிம்பிளாக நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷன் டிசைன்ஸ் கொடுத்து நமக்கு கார் பார்க்கிங் நமக்கு 10க்கு 12ங்கிற சைஸில் நமக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி தொட்டியும் போர்வெல்லும் வாஸ்து பிரகாரமாக கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வால் டைல்ஸும் மாசாக கொடுத்துருக்காங்க. போர்வெல் சுவிட்சஸும் இபி கனெக்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு 30 ரோட்டுக்கு மேலே நமக்கு இந்த வீட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஸ்டெப்ஸ் கிரானைட்லேயும் நமக்கு வந்து டோர் டீ குட்லேயும் நமக்கு நல்லா மாசாக கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் 10க்கு 16 சைஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் நமக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட் நச்சுன்னு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்ல குவாலிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா செங்கல்லையும் செட்டிநாடு சிமெண்ட்லேயும் தாங்க அந்த வீட்டை போட்டு கட்டியிருக்கிறாங்க. ஒன் சைட் பெயிண்டிங்லாம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இது வந்து கிரில் வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கட்டில் நமக்கு பார்ட்டிஷன் டிசைன் கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் நமக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் டைல்ஸ் ஒர்க்கில் பண்ணி விண்டோஸு, லேப்ஸ், ராக்ஸு, எக்ஸஸ்டர் ஃபேன் எல்லாமே போட்டு நச்சுன்னு நமக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்து வாஸ்து பிரகாரமாக பூஜா ரூம் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு குபேர மூலையில் 8க்கு 16ங்கிற சைஸில் நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸ் எல்லாம் வச்சு லாப்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு 4.5க்கு 8ங்கிற சைஸில் டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக போட்டு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்ட் நைட் போட்டு கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்டில் வீடு பார்த்துற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்ருங்க. லோ பட்ஜெட் வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் சேல் ஆயிருதுங்க. அதனால் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8க்கு 10ங்கிற சைஸில் காம்பேக்டாக நமக்கு விண்டோஸ் அண்ட் லாப்ஸு ஷோகேஸ் டேக்ஸ்லாம் வச்சு நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் நமக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு 4க்கு 6ங்கிற சைஸில் வெஸ்ட் நைட் போட்டு கொடுத்துருக்காங்க.
நல்லா நேர்த்தி அந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. அதுதான் இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. செங்கல்லும் செட்டிநாடு சிமெண்ட்லேயும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் நமக்கு மெட்டீரியல் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட இடம் வீடு விற்பனை செய்யறதுக்கும் தொடர்பு கொள்ளலாங்க. எங்கிட்ட ப்ரைம் லொக்கேஷன்லேயும் இடம் அவைலபிளாக இருக்குங்க. நமக்கு லோ பட்ஜெட் சைட்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. வாஷிங்க்கு நமக்கு ப்ரொவிஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. அவுட்ரு ஸ்டேர்கேஸ் போட்டிருக்காங்க. அவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம மேலே வேணாலும் நமக்கு வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் பில்லர் தட்டி விட்டு வீடு கட்டிக்கலாங்க. 1000 லிட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 1000 லிட்டர்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க ஓவர் டேங்குங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 48 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. 30 ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க.